இங்க தன்னலத்துல இருந்துதான் பிறக்குது பிறருக்கு யாருக்கும் கிடைக்காது எனக்கு கிடைக்கணுங்கிற எண்ணத்துல தான் ஊழல் லஞ்சம் பிறக்குது கோயிலா முதல்ல போய் நான் கும்பிட்டு போயிருந்தேன் சிறப்பு கரிசனம் வரிசை நிக்க முடியல அங்க தாயின் கருவறை பிரசவத்துக்கு போறேன்னா என்ன செலவானாலும் பரவாயில்ல எப்படியாவது காப்பாத்திருங்கன்னு நீங்க மருத்துவர் கையை பிடிச்சு சொல்றீங்கல்ல அந்த வார்த்தை தான் லஞ்சம் அப்ப எவ்வளவு செலவானாலும் பரவாயில்லையா காசு வச்சிருக்கோம் அப்ப இயற்கை பிரசவம் கூட சிகிச்சை அறுவை சிகிச்சைக்கு போகுது சிசேரியனா போகுது லஞ்சம் தாயின் கருவறையிலிருந்து கோயில் கருவறை வரைக்கும் நீங்க காசு அப்ப அடுத்தவனுக்கு கிடைக்காது எனக்கு கிடைக்கணும் ஒரு மருத்துவ கல்லூரியில இடம் பத்து தான் இருக்கா நூறு பேர் நிக்கிறானா அம்பது லட்சம் வாங்குறதுக்கு அங்கதான் பிறக்குது ஊழல் அஞ்சு அப்போ தன்னலத்திலிருந்துதான் பிறக்குது எதுவும் சரியா இருக்குதுன்னு சொல்லி சரியா நாம சரியா இருக்கணும் ஒவ்வொருத்தனும் சரியானா நாடு சரியாயிருக்கும் அதை சொல்றதுக்கு ஒருத்தருக்கு புரிய வேணும்ல அதுதான் இந்த படம் ஒவ்வொருத்தரும் மாறணும் மூணு நான் இப்ப வந்து இவ்வளவு நேரம் சொன்னேன்ல எனக்கு கிடைக்காது உங்களுக்கு கிடைக்கணுங்கிற எண்ணத்துலதான் பிறகு மூலம் அத ஒளிங்க சரியாயிருக்கும் ஒரு நேர்மையான அதிகாரத்தை வந்தா ஒரு நொடியில இதெல்லாம் ஒண்ணு தான் நான் சொல்றேன் ஆனா மக்கள் மாறணுங்க அதிகாரியை சரி பண்ணுங்க அமைச்சரை சரி பண்ணுங்க பெருங்கடலா இருக்கிற மக்கள் கடல் சரியாகுடைய அது தூய்மையா இருக்கும் அது நஞ்சாயிருக்கும் அங்கதான் பிரச்சனை அதை சரி பண்ணுங்க

அவங்க அம்மா இறந்தவன பாதிக்க முடியும் அப்படி ஒவ்வொருத்தரும் செஞ்சு இந்த அடிமை சிந்தனை அடிமை எப்படி உருவாகுனா அநீதி எதிர்த்து புதுவில் தொடர்ச்சியா சைக்கிறேன் அடிமையா அப்படித்தான் எது ஒன்றை இலக்க தயாராக இல்லாதான் பிரிதொன்று எப்படி அடைய முடியும் மரணம் யாருக்கு எங்களால அது தவறு தவறுதான் பெத்த தாய் தந்திர செஞ்சாலும் தவறு தவறு தான் நினைக்கிறோம் சரியான ஒன்னா இருக்க முடியும் சமூக மாறுதலுக்கு மாறுதலை ஏற்படுத்த முடியும் அப்படிதான் மக்கள் இருப்பாங்க இல்ல நீங்க தம்பி எழுபத்தி வருஷமா ஊறி போன ஊழல் அஞ்சு ஒரு படத்துல ஒழிக்கணும் சரி இந்தியன் ஒண்ணு வந்துருச்சு படம் முடிஞ்சிருச்சு ஊழல் அஞ்சு ஒழிஞ்சிருச்சான்னு கேட்டா பதிலுக்கா இல்ல இல்ல இன்னும் இன்னும் பத்து படம் நூறு படம் எடுத்தா கூட இந்த ஊழல் அஞ்சு ஒழிக்க நீங்க மாறணும் ஊழல் அஞ்சு நான் மாறணும் இவர் மாறணும் அவர் மாறணும் அப்ப ஒவ்வொருத்தரும் ஊழல் லஞ்சத்திற்கு எதிராக மாறினால்தான் மாறு அதுதான் படம் அணியிருக்க அந்த படம் வந்து வந்துச்சு போதும் நீங்க விடலையே ஊழல் லஞ்சம் ஒளியிலையே இன்னைக்கு ஒளிஞ்சிருச்சா சொல்லுங்க அப்புறம் அது இருக்கிற வரை இந்த தேவை இருக்கத்தானே செய்து இந்த படத்துக்கான தேவை இங்கத்தானே செய்து நோய் இருக்கிறவரை மறந்து இல்ல நோய் இருக்கு மறந்து தேவை என்ன அதுல தான் சொல்லிட்டீங்களே இதுல சொல்றீங்க அப்படி சொல்ல முடியாது அதனால நோய் தீர்ற வரை அன்றாட நிகழ்வுகள்ல எதிர்கொள்கிற அவலங்கள் எவ்வளவு நம்ம நமக்கு என்ன நமக்கு எதுக்கு பிரச்சனை நமக்கு எதுக்கு பிரச்சனை நமக்கு எதுக்கு வம்பு என்று கடந்து போவதுதான் இந்த நாட்டுக்கே பிரச்சனை அது பினந்தோறும் நாம சந்திக்கிற எதிர்கொள்கிற பிரச்சனைகளை எல்லாம் இந்த படம் வந்து மிக ஆழமாக அழகாக வலியுறுத்தி ஒவ்வொரு உரையாடலும் வந்து ஒரு தத்துவம் போல இருக்கு தொடக்க காட்சியில ஒருத்தர் தெருவுல வெளிச்சிருக்கா அதை பார்க்கிற தம்பி ஜெகனுடைய கதாபாத்திரம் அவரு நுந்தூர்ல இரு சக்கரத்தை ஏற்றி அதை தண்ணி அடிச்சு வருது ஏ பார்த்து போடா அப்படின்னு நீ பார்த்து போடாங்கிறதுல இருந்து ஒவ்வொரு செயலும் மார்பெட்டான ஒரு சிந்தனையா இந்த படம் கிடைக்கும் இதுல உங்களுக்கு தெரியும் அண்ணா கமல்ஹாசன் அவர்கள் நடிப்ப நம்ம ஒவ்வொரு தோற்ற மாறுதலுக்கும் அவர் உடல் மொழியை மாற்றி அவர் நடிச்சிருக்கிற விதம் உடனடித்த எல்லா கதாபாத்திரங்களுமே சிறப்பா செஞ்சிருக்கிறாங்க முதல் பாகத்துக்கு இதுல இருக்கிற வேறுபாடு என்னன்னா ஒரு பிரச்சனை நம்மக்குள்ள ஒரு உளவையான ஒரு நோய் இருக்கு இந்த பிரச்சனையை கேட்க யாராவது வர மாட்டாங்களா யாராவது வந்து சரி செய்ய மாட்டாங்களா அது அப்ப இருந்தே வேத இதிகாச புராணங்கள் இருந்தே நமக்கு கற்பிக்கப்பட்டது எவரோ ஒரு இறைமுதர் வருவார் ஒரு தேவகுமாரன் வருவார் ஒரு பரமாத்மா வருவார் இப்படியே இருந்து இருந்து இது ஏன் பிரச்சனை ஓம் பிரச்சனை இது நம்ம பிரச்சனை நாட்டு பிரச்சனை என்று என்னாவதுனால அந்த சிக்கல்தான் இவ்வளவு எளிவும் அழிவும் கண்ணு முன்னாடி நம் நிலம் கலவும் போது நீர் நஞ்சாகுது காற்று நஞ்சாகுது உணவு நஞ்சாயிடுது அதை பத்தி நம்ம கவலையப்படணும் ஆனா அந்த படம் சொல்லுவோம் இப்ப யார் சரி செய்யறதுன்னு சுத்தம் சுதந்திரம் என்று எல்லா சுகத்திலையும் எழுதி வைக்கிறார்கள் யார் இறங்கி கூட்டுறதுங்கிற கேள்வி யார்த்தை எடுப்போம் அவரவர் வீட்டை சுத்தம் பண்ணுங்க நாடு சுத்தம் ஆயிருங்கறத கோட்பாடு அததான் படம் வலியுறுத்தி நாம வாழ்ற தெருவை கூட்டுணும் தேசம் தானா சுத்தமாகும் இதை செஞ்சா நாடு சரியாயிரும் இது யாரோ வரணும் யாரோ வரணும்னு நினைக்கிறேன் என்னால முடியாத திரையில ஒரு கதாநாயகன் செய்யணும்னு நினைக்கிறேன் அதை செஞ்சா கைதட்டும் இது உளவி ஆனா இந்த படம் என்ன சொல்லுது நீ உன் வீட்டை சரி செய்வீங்க ஒரு இந்தியன் தாத்தா வரணும்னு நீ எதிர்பார்த்துட்டு வரல என்ன பண்ணுவ அப்ப நீ சரி செய்ய நான் ஒவ்வொருத்தரும் பகத்சிங்கா ஒவ்வொருத்தரும் சுபாஷ் சந்திர போஸா மாறுவதை தவிர இங்க வழி கிடையாது அதுதான் சொல்லு இப்ப நான் பேசிக்கும் போது அண்ணன் சொன்னீங்க ஒரு அதிகாரி ஊழல் பெறார் லஞ்சம் பெறாருன்னா சரி பண்ணிடுவான் ஒரு நேர்மையான நிர்வாகி வந்து சரி பண்ணிடுறான் ஒரு அரசியல் தலைவன் வந்து ஊழல் செய்யறா மோசமான ஆட்சி செய்யறான்னா அதை மாற்றுவதற்கான வாய்ப்பு வலிமை மக்கள் தெரியும் அடுத்த அஞ்சாண்டுல போட்டு ஆனால் மக்கள் கரெக்ட் ஆயிட்டா மக்களே ஊழல் மயமாயிட்ட லஞ்ச மயமாயிட்டா ஒண்ணு ஒண்ணுமே பண்ண முடியாது ஒரு குட்டை நஞ்சாயிருச்சு ஒரு குளம் நஞ்சாயிருச்சு ஒரு ஏரி நஞ்சாயிருச்சு தண்ணி எடுத்து முடியலாம் ஒரு கிளம் கிணறு நஞ்சாயிருச்சுன்னா தண்ணியை இறைச்சிட்டு வேற தண்ணியை நினைச்சுடா கடலே விஷமாயிருச்சுன்னா அதனால மக்கள் தெளிவடைய மக்களுக்கு இப்ப ஒரு ஒரு இடம் வச்சுக்கீங்களே எங்க தெருவுல அந்த தெருவுல காசு கொடுக்குது இந்த தெருவுல காசு கொடுக்காம போறீங்கன்னு மற்ற தெருவுடன் போராடும் போது ரொம்ப கஷ்டம் அப்ப மக்கள் மாணவன் மண்ணில் புரட்சி வருவதற்கு முன்பு மக்களின் மனத்தில் புரட்சி கலை அந்த மாற்றத்தை ஒரு திரைப்படம் செய்யணும்னு நினைக்கிறது நம்ம ஒவ்வொருத்தரும் செய்யணும் ஆனால் இந்த படம் ஒரு ஆக சிறந்த விதையை ஒவ்வொரு இளைஞனுக்குமே எதிர்த்து அது மிகுந்த பாராட்டுக்குரியது திரைக்கதை அமைத்து இயக்கிய சங்கர் அவர்களுக்கும் அதுல ரொம்ப தன்னை வருத்திக்கிட்டு ரொம்ப மெனக்கெட்டு நடிச்சிருக்கிற நம்ம எல்லாருடைய அன்பிற்கும் பாசத்துக்குண்டே உலக நாயகன் என் அண்ணன் கமலஹாசன் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் படத்தை எல்லாரும் பார்த்து பெற ஆதரவு கொடுக்கணும் ஏன்னா அப்பதான் இந்த மாதிரி சிறந்த படைப்புகள் தொடர்ந்து வரும் நீ முழுக்க முழுக்க சொல்றேன் பொழுதுபோக்கா பார்க்காம கேடுகட்டு குறையோடியே அழுத்த சமூகமா இருக்கிற குற்ற சமூகமா இருக்கிற இந்த சமூகத்தை பழுதுபாக்குற ஒரு கலையா இந்த ஒரு படத்தை இந்த படத்தை நீங்க பார்க்கணும் இந்த படத்தில் பங்கேற்று உழைத்த என்னுடைய அன்பு தம்பி ரவிவர்மன் கலை இயக்குனர் தம்பி அனிருத் ரவிச்சந்திரன் எல்லாருக்கும் என்னுடைய அன்பு வாழ்த்து